சார், இது எங்க குழந்தை இல்ல இல்ல சார். அவளுக்கு எதுவும் ஆகல இல்ல. இது அவ இல்ல இல்ல சார்.
அதை சொல்லதான் மேடம் சாருக்கு கால் பண்ணேன். அதுக்குள்ள நீங்க எல்லாருமே வந்துட்டீங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சது. நாம நினைச்ச மாதிரி இதுல உங்க வீட்டு குழந்தை இல்ல. ஆக்சிடென்ட்ல இறந்தது ரெண்டு ஜென்ஸும் ஒரு லேடியும் தான். ஃபேமிலியா கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருந்திருக்காங்க. பாவம், அவங்க நேரம் எப்படி இருந்திருக்கு பாருங்க. இவங்க யார் என்னன்னு விசாரிச்சதுல உங்க வீட்டு குழந்தை வயசுல இவங்களுக்கும் ரெண்டு குழந்தை இருக்கான். குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு இவங்க கோயிலுக்கு போயிட்டு வரப்பதான் இப்படி ஆயிருக்கு.
கடவுளே,
எங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் படி உங்க வீட்டு குழந்தைய கடத்தின வண்டி இப்போ வரைக்கும் சிட்டியை தாண்டி எங்கேயுமே போகல. அதனால கண்டிப்பா உங்க குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம். செக் போஸ்ட், டோல்கேட் எல்லா இடத்துலையும் எங்க டீம் சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்க தைரியமா இருங்க,
எப்படியாவது எங்க குழந்தைய தேடி கண்டுபிடிச்சிருங்க சார்.
நிச்சயமா கண்டுபிடிச்சிடலாம். நீங்களும் உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சாலோ இல்லை ஃபோன் கால்ஸ் வந்தாலோ உடனே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
கண்டிப்பா சார்.
நீங்க கிளம்பலாம். யோ, வண்டியில் ஏத்தியா?
Okay sir.
சீக்கிரம் போங்கப்பா.
Ponni, அழாத. நான் தான் சொன்னல சிவானிக்கு எதுவும் ஆயிருக்காதுன்னு. கவலைப்படாம இரு.
டேய் சக்தி, இன்னும் நம்ம லேட் பண்ணாம முதல்ல பிளான் பண்ணபடியே எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்ப்போம்டா. நீ வா, வண்டி எடு, போலாம்.